Welcome to Claylamp academy. நான் சதீஷ்குமார். இதுக்கு முன்னாடி சிம்பிளிஃபிகேஷன் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இது மூணாவது வீடியோ சரிங்களா? இன்னைக்கு ஒரு கால்ஃபர் பண்ணியிருந்திருக்காங்க டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலில். என்னென்னு group one group one exam call for பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அப்படின்னா அவங்க என்ன டேட்டில் கால்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த டேட்லேயே கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக என்னது குரூப் ஃபோரும் கால்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்போ நாம் எந்த எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம குரூப் ஃபோர் எழுத போகிறோமா, குரூப் டூ எழுத போகிறோமா, இல்லை குரூப் ஒன் எழுத போகிறோமா அப்படிங்கிறது சரிங்களா? குரூப் ஃபோர் வந்து டென்த்து குவாலிஃபிகேஷன். ஆனால் குரூப் டூ குரூப் ஒன்னும் என்னது டிகிரி டிகிரி லெவலில் கொஸ்டின்ஸ் இருக்கும். மேக்ஸ் வந்து மேக்ஸிமம் மாறாது. ஆனால் உங்களுக்கு தமிழ், சயின்ஸ், சோசியல் இதெல்லாம் வந்து டிகிரி லெவல்லையும் அங்கே வரும். அங்கே வரும்பொழுது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் குரூப் ஃபோர் தான் எழுத போகிறேன், டென்த்து மட்டும்தான் எனக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னா நீங்கள் குரூப் ஃபோர் மட்டும் எய்ம் பண்ணுங்க சரிங்களா? குரூப் ஒன் வந்து டிகிரி முடிச்சவங்களுக்கானது, குரூப் டூவும் அதே மாதிரி தான். அப்போ உங்களோட எய்மை கரெக்டாக வச்சுங்க. சப்போஸ் நீங்கள் குரூப் ஃபோர் தான் எழுத போகிறேன், ஆனால் நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னா குரூப் ஒன்னையும் அப்ளை பண்ணி அட்டன் பண்ணி மட்டும் பாருங்க. ஆனால் இப்போ குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதனுடைய சிலபஸ் அப்படியே விட்டுட்டு குரூப் ஒன் சிலபஸ் எடுத்து பார்க்காதீங்க. ஏன்னா அது மேக்ஸிமம் ஒரு seventy five percentage sixty percentage என்ன ஆகும் அப்படின்னா வேரி ஆகும் சரிங்களா? அதனால இப்போ குரூப் ஃபோர் பார்க்குறீங்க, குரூப் ஃபோரையே பாருங்க. இப்போ கால்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே குரூப் ஒன்னுக்கு ஜம்ப் பண்ணாதீங்க. அதே மாதிரி குரூப் டூ பார்க்குறீங்க அப்படிங்கிறீங்க, குரூப் டூவையே பாருங்க சரிங்களா? குரூப் ஒன் கால் அதுவும் பார்த்தீங்கன்னா வேக்கன்டி வேக்கன்ஸ் வந்து ஒரு எழுபது தான் சொல்லியிருக்காங்க. இது கேட்டகரி வைஸ் வரும் பொழுது நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வருதோ அந்த வேக்கன்சி தான் வரும். அப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வேக்கன்சி கம்மிங்கிறது கிடையாது. ஆனால் நம்மளுடைய எய்ம் என்னவோ அதை ஃபாலோ பண்ணணும். குரூப் ஃபோர் பண்ணணும், குரூப் ஃபோர் சரிங்களா? இப்போ வாங்க சம்ஸுக்கு போயிடுவோம். அந்த சிம்பிளிஃபிகேஷனில் அடுத்த சம் பாருங்க. Three one by two plus five one by five plus six one by four இதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க சரிங்களா? இது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. என்ன அப்படின்னா எந்த ஒரு சம் கொடுத்துருக்காங்க, அந்த கலப்பு பின்னம் கொடுத்துருந்தா அப்படின்னா ஃபர்ஸ்ட் பின்னமாக மாற்றிக்கணும். பின்னமாக மாற்றணும் அப்படின்னா இப்போ இந்த த்ரீ ஒன் பை டூ என்ன பண்ணணும் அப்படின்னா three one by two plus five one by five plus six one by four இந்த கலப்பு பின்னத்தை, அதாவது மிக்சடு ஃப்ராக்ஷனை ஃபஸ்ட்டு ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கணும், பின்னமாக மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன இந்த சிம்பிளாக கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்ற கூட தெரியாமல் இருப்பாங்க அப்படிங்களா. ஆனால் மேக்ஸ் தெரியும், நான் மேக்ஸ் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேக்ஸ் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக என்னவா இருக்கும் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். இன்னும் ஈஸியாக சொல்லி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கான. சப்போஸ் எனக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் ஸ்பீடாக ப்ளே பண்ணி அடுத்த சம்முக்கு கூட போயிடலாம் சரிங்களா? பாருங்க, இதை எப்படி பின்னமாக மாற்றணும். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க சரிங்களா? த்ரீ டூ சார் சிக்ஸ், சிக்ஸை கொண்டு வந்து இந்த ஒன் கூட ஆட் பண்ணணும். மேலே இருக்கிற நம்பர் கூட, அது எந்த நம்பராக இருந்தாலும் சரி சரிங்களா? அப்போ three two sir six, six plus one என்னது செவன் பை டூ ப்ளஸ் அடுத்து இந்த ரெண்டு அதையும் இதே மாதிரி தான் சரிங்களா? இங்கே பண்ண மாதிரியே தான். ஃபைவ் ஃபைவ் சார் ஐயஞ்சு என்னது இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று என்னது இருபத்தி ஆறு பை அஞ்சு ப்ளஸ் இது என்னாகும் இங்கே இதையும் அதே மாதிரி மல்டிப்ளை பண்ணுங்க. ஒரு நாலு நாலு, ரெண்டாங்க எட்டு, மூணாங்க பன்னெண்டு, ரெண்டாங்க பதினாறு, ஐநாங்க இருபது, ஆறு நாங்க இருபத்தி நாலு. இருபத்தி நாலுக்கு ஒரு ஒன்று ஆட் பண்ண என்னது? இருபத்தி அஞ்சு பை அஞ்சு. சரிங்களா? சரி, இருபத்தி அஞ்சு பை நாலு. ஏன்னா இங்கே நாலு இருக்கு. இருபத்தஞ்சு பை நாலு கீழே இருக்கிறது அப்படியே போட்டோம். இப்போ இது பின்னமாக மாறிடுச்சு. பின்னமாக மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பின்னத்தில் பகுதி தொகுதி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடாது, பகுதி எப்படி இருக்குது, அதாவது டினாமினேட்டர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? சேமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே ரெண்டையும் இப்போ இப்போ பாருங்க, இப்போ இப்படி இருக்கு, one by two plus three by two plus four by two அப்படின்னு இருக்கு அப்படின்னா அப்போ இப்போ இங்கே வந்து பகுதி ஒரே மாதிரி இருக்கு. அப்போ டூன்னு போட்டு one plus three plus four, அப்போ செவன் எயிட் பை டூ. அப்போ எயிட் பை டூன்னு போட்டால் ஃபோரை கேன்சல் பண்ணி ஃபோர் அப்படின்னு எழுதிடலாம். ஆனால் இங்கே என்னது, இங்கே பகுதி ஒரே மாதிரி இல்லை, வேறையா இருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் அப்படின்னா இந்த டா வகுத்தல், சின்ன கிளாஸ்ல எல்லாம் படிச்சிருக்கோம்ல, இந்த டா வகுத்தல் அதை போடணும். என்னது? Two five four. இதை எதால போடலாம்? இங்கே டூ இருக்குது, ஃபைவ் இருக்குது, ஃபோர் இருக்குது. அந்த இந்த இந்த டேபிள் ஏதாவது ஒரு டேபிள் கூட போடலாம். டூவில் போடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ one two sir two, five வராது. அப்போ டூ டூ சார் ஃபோர். மறுபடியும் டூ போடலாமா? டூ போடுவோம். ஒன் ஃபைவ் ஒன் வந்துடும். இப்போ இப்போ மல்டிப்ளை பண்ணலாம். சரியா? அப்போ என்ன ஆகும்? Two into two into five. ஏன்னா ஒன்றை போடல அப்படின்னா நம்ம கூட எந்த நம்பர் மல்டிப்ளை பண்ணாலும் என்னதான் அதே தான் வரும். அப்போ two two sir four, four five sir twenty, நாலஞ்சு இருபது. அப்போ இங்கே கீழே என்ன வரும்? இருபது வரும். எல்சிஎம் என்னது? இருபது. எல்லாத்துக்குமே இருபது. சரிங்களா? அப்போ மொத்தமாக இருபதை போட்டுருவோம். இல்லை மொத்தமாக இருபது போடுறது எனக்கு தெரியாது, கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு நம்பருக்கு கீழேயும் போட்டுக்கலாம். Seven by twenty plus twenty six by twenty plus twenty five by twenty. இப்போ இங்கே டூ இருக்கா, ஆனால் இங்கே டுவெண்ட்டி போட்டிருக்கோம். அப்போ இந்த டூ கூட எந்த நம்பர் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி வந்திருக்கும்? டென். அப்போ அந்த டென்னை மேலே போட்டுக்கணும். அதே மாதிரி இங்கே ஃபைவ் இருக்குது, இங்கே டுவெண்ட்டி போட்டிருக்கோம். அப்போ ஃபைவ் கூட எந்த நம்பர் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி வரும்? அப்போ ஃபோர். அப்போ ஃபோராக இங்கே போட்டுக்கணும். அதே மாதிரி இங்கே ஃபோர் இருக்குது, அப்போ அது கூட என்ன ஆட் பண்ணியிருந்தா இங்கே டுவெண்ட்டி வந்திருக்கும், ஃபைவ். சரிங்களா? அப்போ அடுத்தது இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Seventy divided by twenty plus இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? சப்போஸ் மல்டிப்ளிகேஷன் தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டே போடுங்க. ஏன்னா இது நம்மளுடைய மார்க். சரிங்களா? இப்போ நம்ம போட்டே போடலாம். அப்போ இப்படி போட்டு பார்த்துங்க. இல்லை எனக்கு தெரியும் sir, two twenty into four eighty five four sir அப்படின்னு தெரியும் அப்படின்னா போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? சிக்ஸ் ஃபோர் சார் டுவெண்ட்டி ஃபோருக்கு four, six four sir twenty four four, remaining two, four two sir eight, eight என்னது டென், ஒன் not zero, நூற்றி நாலு. அப்போ நூற்றி நாலு பை டுவெண்ட்டி ப்ளஸ் இதெல்லாம் பார்த்தோன்னே தெரியணும். இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னா அதுவும் பிரச்சனை இல்லை, போடுங்க. Twenty five into five, five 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 sir twenty ஃபைவ்க்கு ஃபைவ், ரிமைனிங் டூ. அடுத்தது ஃபைவ் டூ சார் டென், அப்போ two twelve one twenty five. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் என்ன, சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் என்ன, செவன் இன்ட்டு செவன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக போட முடியும். சில பேர் நினைக்கலாம், என்ன சார் மல்டிப்ளிகேஷன்லாம் போட்டு காமிச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நாங்களே போட்டுக்கோம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் எப்படி போடுவீங்க அப்படிங்கிறத அப்படியே போட்டோம் அப்படின்னா தான் உங்களுக்கு, நீங்களும் இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா தான் ஆன்சர் வரும். நீங்கள் ஒரு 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 சம் எடுத்துக்கிட்டு நீங்களே அப்படியே மனசுக்குள்ளேயே மல்டிப்ளிகேஷன் பண்ணி இது போட்டீங்கன்னா அதே மாதிரி அந்த ஆன்சருக்கு நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்னு கொஸ்டின் எடுக்கிறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஆன்சர் இங்கே இருக்கும். இப்போ நம்ம கரெக்டாக தான் மல்டிப்ளை பண்ணியிருப்போம் அப்படின்னு நினச்சி போட்டீங்க அப்படின்னா ஆன்சர் தப்பாயிடும். சரிங்களா? அப்போ இதை மூணே ஆட் பண்ணுவோம். ஏன்னா இங்கே தான் பகுதி ஒரே மாதிரி வந்துருச்சு. அப்போ காமனாக டுவெண்ட்டி எடுத்துக்கிட்டு இதை எல்லாமே ஆட் பண்ணுவோம். செவன்ட்டி ப்ளஸ் நூற்றி நாலு ப்ளஸ் நூற்றி இருபத்தஞ்சு. நான் இப்படியே ஆட் பண்ணிடுவேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படியெல்லாம் ஆட் பண்ண தெரியாது அப்படின்னாலும் தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, போட்டே போடுங்க. சரிங்களா? இதை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் நைன்டி நைன் வரும். பாருங்க, நூறு நூற்றி நாலு ப்ளஸ் எழுபது நூற்றி எழுபத்தி நாலு, நூற்றி எழுபத்தி நாலு இங்கே ஒரு நூறு, அப்போ இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி நாலு கூட ஒரு இருபத்தஞ்சு கூட்டோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ இரநூத்தி தொண்ணூத்தொம்பது two hundred ninety nine divide by twenty அப்படின்னு வந்திருக்கு. அப்போ என்ன ஆன்சரு? டி தான் answer, two hundred and twenty nine. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி மிக்சடு ஃப்ராக்ஷனாக கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கணும். ஃப்ராக்ஷனாக மாற்றிட்டு கீழே டினாமினேட்டர் சேமாக இருக்குன்னு பார்க்கணும். அப்படி சப்போஸ் சேமாக இல்லை அப்படின்னா எல்சிஎம் எடுத்து சேம் பண்ணணும். அப்போ கீழே எந்த நம்பர் கூட இன்ட்டு பண்ணால் டுவெண்ட்டி வந்ததோ அந்த நம்பர் மேலே டுவெண்ட்டின்னு இல்லை, எல்சிஎம் எடுக்கும்போது என்ன எல்சிஎம் வருதோ அதை மேலேயும் இன்ட்டு பண்ணணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? பாருங்க, நெக்ஸ்ட் சம் பாருங்க. சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் ப்ளஸ் நாலு ஆறு கொடுத்துருக்காங்க, divided by six. Four plus four plus four divided by four. இப்போ தான் நம்ம சிம்பிளிஃபிகேஷனுக்குள்ளேயே வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட சம்ஸும் சிம்பிளிஃபிகேஷன் சம்ஸ் தான். ஆனால் இதுதான் வந்து என்ன BODMAS அப்படின்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தரும் சிம்பிளிஃபிகேஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இதை தான் சொல்லி தருவாங்க. ஏன் அப்படின்னா இதுதான் சிம்பிளிஃபிகேஷனுக்கு அடித்தளம். பாருங்க, பி பி அப்படின்னா என்னது? பிராக்கெட். இந்த பிராக்கெட்டாக வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? இது இந்த பிராக்கெட்டு, இது க்ளோஸ்டு பிராக்கெட், எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய பிராக்கெட்டாக இருந்தாலும் சரி, சின்ன பிராக்கெட்டாக எந்த பிராக்கெட் போட்டிருந்தாலும் அது பி பிராக்கெட். ஃபர்ஸ்ட் வந்து எதை சால்வ் பண்ணணும்? பிராக்கெட் கொடுக்குறத தான் சால்வ் பண்ணணும். ஓ அப்படின்னா ஆஃப், ஆஃப் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க, இல்லை ஆல், தமிழில் ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆஃப். டி அப்படின்னா டிவிஷன், டிவிஷன்னா மல்டிப்ளிகேஷன், சாரி டிவிஷன், டிவிஷன்னா வகுத்தல். சரிங்களா? அடுத்தது மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளிகேஷன் அப்படின்னா பெருக்கல், அடிஷன் அப்படின்னா பிளஸ், சப்ராக்ஷன் அப்படின்னா மைனஸ். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பிராக்கெட், பிராக்கெட்டுங்கிறது அந்த பிராக்கெட், ஆஃப் அப்படிங்கிறது ஆஃப், ஓஎஃப் ஆஃப் இங்கிலீஷில் கொடுத்துருப்பாங்க, இல்லை தமிழில் ஆல்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது டிவிஷன், என்னது டிவிஷன் வகுத்தல், மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், அடிஷன் பிளஸ், சப்ராக்ஷன் மைனஸ். இதையெல்லாம் சால்வ் பண்ணணும். அந்த லைனாக தான் போகணும். ஒரு சில சம்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்படியும் கூட வச்சுக்கலாம்.
போர்டோமாஸ்க்கு முன்னாடி ஒரு பியும் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பார் இருக்கிறத சால்வ் பண்ணிட்டு தான் மேக்ஸிமம் இந்த சிம்பிள் வராமல் தான் வரும். சப்போஸ் இந்த சிம்பிள் வரைக்கும் வந்துன்னா அந்த சிம்பிளையும் எடுத்துக்கணும். கேட்ட சம்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் வராது, அதாவது ப்ளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறது வராது. இந்த சிக்ஸ் சிக்ஸ் இந்த ஆட் பண்ணிட்டு தான் மறுபடியும் இது கூட ஆட் பண்ணணும். சரிங்களா? இது வரப்போகிற சம்ஸில் பார்ப்போம். அது இப்போ இதை மட்டும் சால்வ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னது பி ப்ராக்கெட் கொடுக்குறத ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணிடுவோம். அந்த பாரை எடுத்துரும். சரிங்களா? ப்ராக்கெட் கொடுக்குறத பா சால்வ் பண்ணுவோம். பாருங்கள் என்னது டுவெல் எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபோர். சரிங்களா? ஆறு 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 பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி நாலு. ஃபஸ்ட்டு இருபத்தி நாலு டிவைடட் பை சிக்ஸ். கீழே இன்னும் அப்ப உடனே நம்ம பார்த்தோன்னே என்ன பண்ணிடுவோம், இல்லை ஆட் பண்ணு ஆட் பண்ணி டிவைடட் பை ஃபோர்னு போடு, அப்படி போட்டுறக்கூடாது. இங்கே தான் ரூலை யூஸ் பண்ணும். இப்படி ப்ராக்கெட்டில் யூஸ் பண்ணோமா, ப்ராக்கெட்டுக்கு அடுத்து என்னது ஆஃப் வந்துருக்கு. ஓ ஓ இங்கே எங்கே இருக்கா, இல்லை. அடுத்து என்ன இருக்குது, டிவிஷன். அப்போ அந்த டிவிஷன் பார்ட்டை முடிச்சுட்டு தான் அடுத்தது போகணும். பாருங்கள், ஃபோர் டிவைடட் பை ஒன் என்னது, ஃபோர் டிவைடட் பை ஃபோர் என்ன வரும், அதனால கேன்சல் ஆகி ஒன்று வரும். புரியுதுங்களா? டிவிஷன் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் சால்வ் பண்ணிட்டு தான் அடுத்து போகணும். ரிமைனிங் என்ன இருக்குது, நாலு மூணு நாள் இருக்குது. டிவைடட் பை ஒன். சரிங்களா? இதைத்தான் போடணும். சாரி, இங்கே டிவைட் பண்ணி ப்ளஸ் தான் இருக்குது, ப்ளஸ் அதாவது இந்த மூணு நாளையும் போட்டுக்கிட்டு இந்த நாலு டிவைடட் பை நாலுன்னு போடும்போது ஒன்று வருமா, அந்த ஒன்று இங்கே போட்டோம்னா மூணு நாலு ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ வேணால் இந்த டுவெண்ட்டி ஃபோர் டிவைடட் பை சிக்ஸை டிவைட் பண்ணிடலாம். டுவெண்ட்டி ஃபோர் டிவைடட் சிக்ஸை பண்ண அப்படின்னா நான் twenty four divided by six. சரிங்களா? ஒரு ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாலாறு இருபத்தி நாலு. சரிங்களா? அப்போ நாலை மேலே போட்டுக்கலாம். ரிமைனிங் கீழே இருக்கிறது என்ன, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கங்க, பன்னெண்டு பதிமூணு. சரிங்களா? அப்போ ஃபோர் பை தேர்ட்டீன். ஆன்சர் என்ன, ஃபோர் பை தேர்ட்டீன். ஒன்றும் இல்லை, இந்த ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை பாருங்கள், ப்ராக்கெட் கொடுக்குறத ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கங்க, டிவைடட் பை சிக்ஸ். சரிங்களா? இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் கவனிங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் டிவைடட் பை சிக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ இதை வந்து என்ன பண்ணோம், டைரெக்டாகவே டுவெண்ட்டி ஃபோர் டிவைடட் பை சிக்ஸ்னு போட்டோம். ஆனால் நம்ம இப்போ போர்ட் மாஸ் ரூல் படி டிவைடை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, twenty four divided by two by three அப்படின்னு இருக்குது அப்படின்னா இங்கே டுவெண்ட்டி ஃபோர் டிவைடடை இன்ட்டுன்னு மாற்றணும். இன்ட்டுன்னு மாற்றோம்னா என்ன ஆயிரும், த்ரீ பை டூன்னு ஆயிரும். அதனுடைய தலைகீழி ஆயிரும். பெருக்கலா பெருக்கலாக மாற்றும் பொழுது வகுத்துல என்ன ஆயிரும், தலைகீழியாக மாறிடும். அப்போ இதைத்தான் கேன்சல் பண்ணணும், டுவெல். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு இன்ட்டு பண்ணி ஆன்சர் போடணும். இது அதே மாதிரி தான் டிவைட் பண்ணி தான் போட்டிருக்கோம். எப்படின்னு பார்க்குறீங்களா? பாருங்க, இப்போ டுவெண்ட்டி ஃபோர் டிவைடட் பை சிக்ஸா? எந்த ஒரு நம்பருக்கு கீழே என்ன இருக்கிறது அர்த்தம்? ஒன்று இருக்கிறது அர்த்தமா? இதுக்கும் ஒன்று இருக்கிறது அர்த்தம் இருக்கும். அப்போ twenty four into one by six ஆகுமா? ஏன்னா இந்த நம்பரை நம்ம மாற்ற கிடையாது, அப்படியே தான் இருக்கு. கீழே சிக்ஸ் இருக்கிறது, ஒன்று இருக்கிறது அப்படியே தான் இருக்கு. ஆனால் எதை மட்டும்தான் மாற்றிருக்கோம்? இந்த சிக்ஸை தான் மாற்றிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் டிவைடட் பை சிக்ஸை சிக்ஸ் பை ஒன். ஏன்னா எந்த ஒரு நம்பருக்கு கீழே ஒன்று இருக்கு. அப்போ இன்ட்டுன்னு மாற்றும் போது என்ன ஆயிரும்? ஒன் பை சிக்ஸ் ஆயிருமா? அப்போ twenty four into one by six. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அது என்ன வரும்? டுவெண்ட்டி ஃபோர் பை சிக்ஸ் தான் வரும். அடித்தோம்னா நமக்கு நாலு, ஃபோர் பை த்ரீ. புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? பாருங்க, நெக்ஸ்ட் சம் பாருங்க. One divided by five by seven of six three divided by ten minus two by nine கொடுத்துருக்காங்க. இதுதான் அதே போத் மாஸ் ரூல்ஸ் தான் யூஸ் பண்ணோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் இருக்கா அதில்? இல்லை. அடுத்தது இப்போ இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், சம் எழுதுவோம். One divided by five by seven of of என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இன்ட்டுன்னு எழுதிக்கலாம். ஆஃப் வந்து என்னது? Into six three divided by ten minus two by nine. சரிங்களா? சொன்னோம்ல, கலப்பு பின்னமாக வந்தால் ஃபஸ்ட்டு பின்னமாக மாற்றிக்குவோம். இப்போ one divided by five by seven into இதை இப்போ கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றணும்னு சொன்னோம்ல, இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும். என்னது? ஆறு பத்து அறுபது, அறுபத்தி மூணு ஆட் பண்ணால் அறுபத்தி மூணு பை பத்து மைனஸ் டூ பை நைன். அடுத்து என்ன பண்ணணும்? போர்ட் மாஸ் எழுதுங்க. ஏன்னா இங்கே என்ன தப்பு அப்படின்னு சொல்கிறேன். போர்ட் மாஸ் எழுதிட்டுமா? ப்ராக்கெட் இல்லை. உடனே நாம் என்ன பண்ணுவோம்? ஆஃப் இல்லை. அடுத்தது டி இல்லை, டிவிஷன் இருக்கு. டிவிஷனுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா மல்டிப்ளிகேஷன் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா சம்மில் மேலே என்ன கொடுத்துருந்தாங்க? ஆஃப் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணணும். சரிங்களா? இதை சால்வ் பண்ணிட்டு தான் அடுத்து டிவிஷனுக்கு போவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ இதை சால்வ் பண்ணிடுமா? இப்போ இந்த ரெண்டு கேன்சல் பண்ணலாமா? ரெண்டு அஞ்சு பத்து. சரிங்களா? அடுத்து எதாவது அடிக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ஒரு அஞ்சு அஞ்சு. ஏழால் அடிச்சோம்னா ஒரு ஏழு ஏழு, இங்கே என்ன வரும்? அறுபத்தி மூணு இருக்கும்போது ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு அடிக்கலாம்ல. கொஞ்சம் இதை என்ன பண்ணியிருக்கேனே, அதாவது கொடுத்துருக்கிற சம்மை அப்படியே எழுதிக்கிட்டேன் பாருங்க. One divided by five by seven of மட்டும் என்ன பண்ணிக்கிட்டேன்? இன்ட்டுன்னு போட்டேன். இல்லை நீங்கள் ஆஃப்னே வச்சுக்கிறேன் அப்படின்னா ஆஃப்னே எழுதும் பொழுது இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிறது தோணாது. அதுக்காக into six three by ten five by seven into six three by ten. அந்த த்ரீ பை டென்னை என்னவா மாற்றிடுறோம் அப்படின்னா கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றிடும். பின்னமாக மாற்றும் பொழுது இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ண அறுபது, அறுபது மூணு என்னது? அறுபத்தி மூணு பை பத்து. அப்போ இதை மட்டும் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா இதில் எதெல்லாம் அடிக்க முடியுமோ அதை ஃபஸ்ட்டு அடிச்சிருங்க.
சரிங்களா? அப்போ இது ரெண்டால் அஞ்சால் அடிக்கலாம். ரெண்டு அஞ்சு பத்து, ஓரஞ்சு அஞ்சு, ஓர் ஏழு ஏழு, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு. அப்போ ஒன்று இன்ட்டு ஒம்பது, ஒன்று இன்ட்டு ரெண்டு. அப்போ one divided by nine divided by two தானே? ஒரு ஒம்பது ஒம்பது, ஒரு ரெண்டு ரெண்டு, minus two divided by nine. Okay, புரிஞ்சுதா? Two divided by nine. அப்போ இந்த இந்த டிவைடை பாருங்கள். நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும்? ஆஃப் முடிச்சுட்டு அடுத்து டிவிஷன் தானே, இந்த டிவிஷன் தானே. அப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு சம் போடும்போது சொன்னால், அதாவது இன்ட்டாக மாற்றணும் அப்படின்னா டிவிஷன் இன்ட்டாக மாற்றணும்னா என்ன ஆகும்? ஒன் இன்ட்டு இது தலைகீழியாக மாறிடும். அப்போ டூ பை நைன். ஒன் கூட எந்த நம்பரை பெருக்கணும் என்ன தான் வரும்? அதே நம்பர் தான் வரும். அப்போ என்ன ஆகும்? Two by nine minus two by nine. அப்போ என்ன ஆகுது? ஜீரோ. இதுவும் பாருங்க, இது பின்னம். பின்னத்தை ப்ளஸ் பண்ணும்போதும் மைனஸ் பண்ணும்போதும் பகுதி ஒரே மாதிரியா இருந்ததுன்னா அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே போட்டுடலாம். சரிங்களா? இப்போ டூ மைனஸ் இது ஒன் மைனஸ் ஒன் இருக்கிற மாதிரி தான். இது ஒரே நம்பர், இது ஒரே நம்பர். அப்போ என்ன ஆகும்? இதை போட்டோம்னா ஜீரோ. பாருங்க, இதை மறுபடியும் பாருங்க, அந்த சம் அப்படியே எழுதிக்கிட்டோம். ஆஃப் மட்டும் இதை மட்டும் இங்கே ஞாபகம் வச்சுக்கணும். ஆஃப்னு கேட்டால் இன்ட்டுன்னு போடணும். Six three divided by ten minus two nine. இந்த கல பின்னத்தை பின்னமாக மாற்றிட்டு இந்த இன்ட்டை மறந்துடக்கூடாது. ஆஃப் இன்ட்டாக மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் மறக்காம இருந்தோம்னா இந்த சம் போட்டுருவோம். நைன் பை டூ வந்தது மைனஸ் டூ பை நைன். அந்த ஸ்டெப் பண்ணியிருக்கோம், இங்கே பண்ணலை அப்படின்னு மறந்துடக்கூடாது. ஒன் டிவைடட் பை அந்த டிவிஷனை இன்ட்டாக மாற்றும் பொழுது இந்த நைன் பை டூ அப்படியே தலைகீழியாக மாறிடுச்சு. Two by nine minus two by nine. இந்த ஒன்றை இன்ட்டு பண்ணோம்னா அதே நம்பர் வருது. அப்போ two by nine minus two by nine என்னது? ஜீரோ. அப்போ ஆன்சர் என்னது? ஏ. ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்ப்போமா? நெக்ஸ்ட் சம் பாருங்க, இதே தான். இந்த நம்ம எதுக்காக இந்த சம் எழுதியிருக்கோம் அப்படின்னு இது கேட்டிருந்த சம். இது வரைக்கும் பார்த்த நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த பாட்டில் பார்த்த சம்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்த சம்ஸ். சரிங்களா? இதுவும் கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம ஆளுக்கெல்லாம் இந்த தெரியாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இதோ பிரிண்டிங் மிஸ்டேக் போல தெரியுது, ஒரு லைன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போட்டுருவாங்க. இதுவும் ஒரு ரூல். சரிங்களா? பார் பார் மேலே ஒரு சம்முக்கு மேலே பார் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதுவும் ஒரு ரூல். எதில்? போர்ட் மாஸில். போர்ட் மாஸில் அதுவும் ஒரு ரூல். சரிங்களா? இன்னொரு பி கூட வச்சுக்கலாம், double B BODMAS, BODMAS அப்படி கூட வச்சுக்கலாம். சரிங்களா? போர்ட் மாஸ். சரிங்களா? இப்போ இதையுமே அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு இந்த பார் கூட இருக்கிறத ஃபஸ்ட்டு செஞ்சிடணும். அப்போ five plus nine minus six plus two. இந்த சிம்பிள் வரைக்கும் இந்த த்ரீ மைனஸ் டூ மட்டும் தான், அந்த மைனஸ் அப்படியே தான் இருக்கும். த்ரீ மைனஸ் டூ என்ன ஆயிரும்? மூணுல ரெண்டு போயிடுச்சுன்னா ஒன்று. சரிங்களா? அடுத்தது five plus nine minus six plus two என்னது? சிக்ஸ் ப்ளஸ் டூ என்னது? எயிட். எயிட்டில் ஒன் போயிடுச்சுன்னா செவன். சரிங்களா? ஒரே ஸ்டெப்பில் கூட போட்டுடலாம், ஈஸி தான். என்ன செவன் செவன் அந்த eight eight minus one seven, அப்போ நைன் மைனஸ் செவன் என்னது? டூ. சரிங்களா? பாருங்கள், five plus nine minus seven. அந்த நைன் மைனஸ் செவன் செஞ்சோம்னா ஃபைவ் ப்ளஸ் டூ, அப்புறம் செவன் ஆன்சர். இந்த சம் எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த பார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்காகவே கொண்டு வந்தோம். அதுவும் ஆனால் அப்பவுமே பாருங்கள், நம்ம எதுக்குள்ளே சால்வ் பண்ணிட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த த்ரீ மைனஸ் டூ இதை தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணோம். ஏன்னா இந்த ரூலுக்காக பார் கொடுத்துருந்த ரூலுக்காக பண்ணோம். அடுத்து இந்த ப்ராக்கெட் கொடுக்குறது தான் ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணோம். அது எடுத்தோடனே இந்த நைன் எடுத்து இந்த சிக்ஸ் கூட எல்லாம் எதுவுமே பண்ணல. இந்த ப்ராக்கெட் கொடுக்குறது தான் சால்வ் பண்ணோம். என்னது? த்ரீ மைனஸ் டூ ஒன் போட்டோம், இந்த மைனஸ் அப்படியே இருக்குது. சிக்ஸ் ப்ளஸ் டூ, அப்போ சிக்ஸ் ப்ளஸ் டூ என்னது? எயிட். அப்போ எயிட் மைனஸ் ஒன் என்னது? செவன். அந்த செவன் தான் இங்கே போட்டோம். அதாவது எயிட் மைனஸ் ஒன் செவன் போட்டோம். இந்த நைன் அப்படி எழுதிக்கிட்டோம். அடுத்த ஸ்டெப்பில் நைன் மைனஸ் செவன், ஒன்பதுல ஏழு போயிடுச்சுன்னா ரெண்டு. இப்போ ப்ராக்கெட்டை மொத்தமாக சால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்ததான் இந்த அஞ்சுக்கே வந்திருக்கும், இந்த பக்கம் இருந்த அஞ்சு. அப்போ ஃபைவ் ப்ளஸ் டூ என்னது? செவன். அப்போ ஆன்சர் என்ன? செவன். புரிஞ்சுங்களா? இது இந்த போர்ட் மாஸ் ரூலில் பார்த்தா ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நாம இந்த ரூல் இது கொடுக்காம விட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, இந்த பார் கொடுக்காம நம்ம பார்த்தோன்னே சம்ம நல்லா பார்க்காம என்ன ஈஸியஸ்ட் சம்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா எடுத்து என்னன்னா எடுத்தோன்னே என்ன பண்ணுவோம்? இந்த ப்ராக்கெட் சால்வ் பண்ணணுமா? ப்ராக்கெட் சால்வ் பண்ணணும்னா போர்ட் மாஸ்ல என்னது? சப்ட்ராக்ஷன் வந்து கடைசியாக தான் இருக்குது. என்னது? அடிஷன் அடுத்து முன்னாடி இருக்கு. அப்போ இதை ஆட் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் பண்ணி எயிட்டு மைனஸ் இந்த ரெண்டையும் போட்டோம்னா என்னது? மைனஸ் ஃபைவ். அப்போ என்ன? த்ரீ அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். ஓகேங்களா? அப்படி போட்டுறக்கூடாது. பார் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இதை பண்ணிட்டு ஓகேங்களா? புரிஞ்ச அந்த சம் எப்படின்னு நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம் பாருங்க, ஃபிஃப்த்து சம். சரிங்களா? Nine by eight divided by three by five, சரி three by five of three by four plus three by five என்னென்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுவும் என்ன அப்படின்னா போர்ட் மாஸ் ரூலே தான். நம்ம என்ன சொன்னால் ஆஃப் போட்டிருந்தா அதை இன்ட்டாக மாற்றிக்குவோம் அப்படின்னு. Nine by eight divided by three by five of of நாமனா இன்ட்டுன்னு போட்டுக்கலாம். இன்ட்டு ப்ராக்கெட் கொடுக்கறதுக்கு தானே ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும் போர்ட் மாஸில். ப்ராக்கெட் அப்புறம் தான் ஆஃப், அடுத்தது டிவிஷன், அப்புறம் மல்டிப்ளிகேஷன், அடிஷன் அப்படி வரும். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் கொடுக்குறத சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு என்னவா இருக்குது? பின்னமாக இருக்குது. பின்னமாக இருக்குன்னா எல்சிஎம்மாக இருக்கணும். அப்போ எல்சிஎம் எடுக்கணும். அப்போ இந்த மாதிரி ரெண்டே நம்பர் இருந்தது அப்படின்னா இதையே இங்கே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்க. ரெண்டே ரெண்டு பின்னம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த நம்பர் எடுத்து இந்த பின்னத்தையும் இந்த பகுதியில் இருக்கிற நம்பர் எடுத்து இதையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா அதுதான் உங்களுக்கு எல்சிஎம்மாக வரும். Three into five ஃபோர் இன்ட்டு ஃபைவ் ப்ளஸ் இந்த நாலு எடுத்தீங்க, three into four five into four. சரிங்களா? அப்போ என்ன ஆகும்? நைன் பை எயிட் அப்படியே வரும், divided by three by five அப்படியே எழுதிக்கிங்க. இன்ட்டு இது என்ன ஆகும்? நாலஞ்சு இருபது, நாலஞ்சு இருபது. அப்போ கீழே பகுதி இருபதுன்னு வந்துடும். மேலே என்ன ஆகும்? பதினஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, இங்கே முன்னாங்கு பன்னெண்டு. சரிங்களா? அப்போ என்ன வரும்? இருபத்தி ஏழு பை இருபதுன்னு வரும். அப்படியே போட்டுடலாமா? புரியுதுங்களா? இந்த பின்னம் இருக்கு, இந்த பின்னத்தை ஆட் பண்ணணும் அப்படின்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னா மூணு நம்பர் இருந்ததுன்னா எல்சிஎம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு பின்னம், அதான் மூணு பின்னம் வந்ததுன்னா எல்சிஎம் எடுங்க. ரெண்டு பின்னம் தான் இருக்கு அப்படின்னா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஃபைவ் எடுத்து இங்கேயும் இங்கேயும் மேலே கீழே மல்டிப்ளை பண்ணிங்க. இந்த ஃபோர் எடுத்து மேலே கீழே மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ டுவெண்ட்டி வருதா? டுவெண்ட்டி அப்படியே போட்டுட்டு மேலே என்ன நம்பர் வருதோ அதில் எழுதிடும். பதினஞ்சு ப்ளஸ் டுவெல் டுவெண்ட்டி. சரிங்களா? அப்போ இதை ஆட் பண்ணி போட்டோம் அப்படின்னா twenty seven divide by twenty எழுதிக்கலாமா? Twenty seven divided by twenty, twenty seven divided by twenty. சரிங்களா? அடுத்தது அடுத்து என்ன பண்ணணும்? போர்ட் மார்க்ஸ் ரூலுக்கே போயிடணும். சரிங்களா? என்ன போர்ட் மார்க்ஸ் ரூல் என்ன? இப்போ இங்கே நைன் பை எயிட் அப்படியே இருக்கு. சரிங்களா? இந்த நைன் பை எயிட் அப்படியே எடுத்துங்க. இன்ட்டு இந்த டிவைட் இன்ட்டாக மாற்றும் போது என்ன ஆயிரும்? ஃபைவ் டிவைடட் பை த்ரீன்னு ஆயிருமா? Into twenty seven divided by twenty. புரியுதுங்களா? Twenty seven twenty seven divided by twenty. அப்போ இதில் எதெல்லாம் கேன்சல் பண்ண முடியுமோ அதை நாம் கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், போர்ட் மார்க்ஸ் ஃபஸ்ட் எழுதிக்கணும். போர்ட் மார்க்ஸ் அப்படிங்கும்போது டிவிஷன், டிவிஷனுக்கு அடுத்து என்னது? மல்டிப்ளிகேஷன். சரிங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ பாருங்க, three divided by five, three divided by five என்ன ஆயிடுச்சு? Sorry, multiplication first bracket bracket solve பண்ணிட்டோம். அடுத்தது ஆஃப் வந்து இன்ட்டுன்னு எழுதிட்டோம். அடுத்து டிவிஷன், டிவிஷன் வந்து சால்வ் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா? இங்கே நானே தப்பு பண்ணிட்டேன் பாருங்க. ஆஃப் அப்படின்னா இங்கே ஆஃப் வந்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு இதைத்தான் பண்ணணும். சரிங்களா? இதை பண்ணிட்டு தான் மறுபடியும் என்ன பண்ணணும்? அந்த இங்கே ஆஃப் இருக்குல்ல, இன்ட்டுன்னு மாற்றணுமா? இதை பண்ணிட்டோம். Twenty seven divided by five பண்ணிட்டோம். த்ரீ பை ஃபைவ் இருந்தது. அப்போ three by five into twenty seven divided by twenty பண்ணிட்டு தானே பண்ணணும். ஏன்னா இங்கே பாருங்க, நானே அந்த மல்டிப்ளிகேஷன் போட்டதுனால அப்படியே விட்டுட்டேன். இங்கே பாருங்க, nine divided by eight divided by three by five. இந்த இன்ட்டுங்கிறது என்னது? ஆஃப். அப்போ ப்ராக்கெட்டுக்கு அடுத்து என்னது? இதையெல்லாம் சால்வ் பண்ணணும். இப்போ இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா பாருங்க என்ன வரும் அப்படின்னா three into twenty seven divided by five into twenty அப்படியே போட்டுக்கலாம். ஏன் அப்படியே போடுறங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க. Nine divided by eight divided by three into அப்படியே மல்டிப்ளை பண்ணுற மாதிரி அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்குவோம்.
ஏன்னா இந்த இன்ட்டு வந்திருக்கிறதுனால ஆஃப், இது வந்து ஆஃப் ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி இப்படியே வச்சுக்குவோம். எதுக்கு அப்படின்னா இந்த டிவைடை மாற்றும் பொழுது மேலே கீழே மாறும். அப்போ ஈஸியாக கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. Nine divide by eight into மேலே போயிடும் ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி, தலைகீழ மாதிரி இருக்கும்ல, த்ரீ இன்ட்டு டுவெண்ட்டி செவன். ஓகேவா? இப்போ பாருங்க, இப்போ ஈஸியாக அடிக்கலாமா? இந்த ஒன்பதால் அடித்தோம் அப்படின்னா ஒரு ஒன்பது ஒன்பது, இது என்ன ஆகும்? அப்படி ஒன்பதால் அடிக்க முடியல அப்படின்னா அதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மூணால் கூட அடிச்சுக்கலாம். சரிங்களா? மூணால் கூட அடிங்க, மூணு ஒம்பது ஒம்பத்தி மூணு இருபத்தேழு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதை ரெண்டால் அடிக்கலாமா? நாலு ரெண்டு எட்டு, பத்து ரெண்டு இருபது. சரிங்களா? மறுபடியும் ரெண்டால் அடிக்கலாமா? ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது இதையும் அடிக்கலாமா? ஒரு மூணு மூணு, மூணு ஒம்பது. அப்போ என்னவெல்லாம் இருக்குது? இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, இங்கே ஒரு அஞ்சு இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு மூணு இருக்குது. இப்போ ஐயஞ்சு என்னது? இருபத்தி அஞ்சு. இப்போ இங்கே என்ன ஆகுது? ரெண்டு மூணு, ஆ ரைட், மும்மூணு ஒம்பது, இங்கே ஒரு ரெண்டு இருக்கு பாருங்க, மறந்துட்டு பார்த்தீங்களா? மும்மூணு, இங்கே ஒரு மூணு இருக்குது, இங்கே ஒரு மூணு இருக்குது, மும்மூணு ஒம்பது, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு. இப்படி இருக்குது. பின்னமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு ஆன்சர் என்னவா கொடுத்துருக்காங்க? கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை பாருங்க, பதினெட்டில் எத்தனை இருபத்தஞ்சு, சரி இருபத்தஞ்சில் எத்தனை பதினெட்டு இருக்கும்? ஒன்று இருக்குமா? ஒரு பதினெட்டு போக மீதி என்ன, எவ்வளோ மீதி இருக்கும்? இருபத்தஞ்சில் பதினெட்டு போயிடுச்சுன்னா ஏழு இருக்குமா? அப்போ ஏழு பை பதினெட்டு. புரியுதுங்களா? பாரு, மல்டிப்ளை பண்ணி பாரு. பதினெட்டு ஒன்று பதினெட்டு, பதினெட்டு கூட ஒரு ஏழு ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு பை பதினெட்டு. அப்போ ஒன் பை செவன் எயிட் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. சரிங்களா? பார்த்துங்க, இதெல்லாம் தப்பு பண்ணிட்டோம். மறுபடியும் திருப்பி ஒரு ஒரு கிளாஸ் வேணால் பாருங்க. இல்லை என்ன அப்படின்னா நாமளே கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். சரிங்களா? இந்த மாதிரி ப தப்பை தான் பண்ணிடக்கூடாது. Nine divided by eight divided by three by five. இந்த ஆஃபை தான் இன்ட்டாக மாற்றணும். சரிங்களா? இதை வந்து ரெண்டு பின்னமாக இருக்குது. பின்னத்தை பின்னத்தை ஆட் பண்ணணும் அப்படின்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ இதை இன்ட்டு பண்ண சொன்னோம். அப்போ three into five four into five. அதே மாதிரி ப்ளஸ் இங்கே த்ரீ இன்ட்டு ஃபோர், இங்கே ஃபைவ் இன்ட்டு ஃபோர். அப்போ என்ன வரும்? இது அப்படியே இருக்கட்டும். இன்ட்டு இதை மட்டும் ஃபஸ்ட் சால்வ் பண்ணுவோம். என்ன ஆகும்? ப்ராக்கெட் கொடுக்குறோம். Three into five five into five. அப்போ பதினஞ்சு, பதினஞ்சு, இது இருபதாயிரம், ரெண்டுமே இருபது ப்ளஸ் பன்னெண்டு. புரியுதுங்களா? இப்போ இது அப்படியே வரும். Nine by eight divided by three by five into. அப்போ இதை சால்வ் பண்ணும்பொழுது என்ன ஆகுது? டுவெண்ட்டி செவன் டிவைடட் பை டுவெண்ட்டின்னு வருதா? Nine by eight divided by three by five three by five into twenty seven divided by twenty. இப்போ இந்த இன்ட்டுங்கிறது என்னது? அதை இங்கே மாற்றினா ஆஃப், ஆஃபை தான் இன்ட்டு மாற்றணும். அப்போது நைன் பை எயிட் ஃபஸ்ட்டு அப்போ இதைத்தான் சால்வ் பண்ணணும். சரிங்களா? இதை தான் சால்வ் பண்ணணும். அப்போ சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? இன்ட்டு பண்ணி வச்சுக்குவோம்.
இன்ட்டு பண்ணி அப்படியே ஆன்சர் போட்டாலும் போடலாம். ஆனால் அடுத்த ஸ்டெப் அடிக்கிற கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக அப்படியே விட்டுருவோம். Nine by eight into twenty into five divided by three into twenty seven. இதை அடிச்சிங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் டிவைடட் பை எயிட்டின்னு வரும். இந்த பின்னத்தை நம்ம கலப்பு பின்னமாக மாற்றணும் அப்படின்னா one divided by seven by eighteen. ஓகேவா? அஞ்சு சம் பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எக்ஸாம் எப்படி குரூப் ஒன் கால்ஃபர் பண்ணாங்களோ அதே மாதிரி குரூப் ஒன் குரூப் ஃபோர் வந்து எந்த டேட்டில் சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் கண்டிப்பாக கால்ஃபர் பண்ணுவாங்க. அந்த டேட்லேயே கண்டிப்பாக என்ன வரும், எக்ஸாம் நடக்கும். அப்போ நம்ம இன்னும் வேகப்படுத்தணும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.